வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த மூலங்களோட உதவியோட முக்கியமா யோவான் 16:28 இயேசு சொன்னதை கவனிக்க போறோம். நான் பிதாவிடமிருந்து புறப்பட்டு உலகத்திலே வந்தேன், மறுபடியும் உலகத்தை விட்டு பிதாவிடத்திற்கு போகிறேன். இது சும்மா கேட்டா ஏதோ பயணம் மாதிரி தெரியுது. ஆனா இதுக்குள்ள வந்து நிறைய ஆழமான இறைவனை பத்தின விஷயங்கள் இருக்கு இல்லையா?
ஆமா, நிச்சயமா. இது சாதாரணமா ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போற மாதிரி இல்ல.
அதான், அவர் எங்கிருந்து வந்தாரு, எங்க திரும்ப போறாரு, அந்த பிதா யாரு, அப்புறம் நாமம்னு ஒண்ணு வருதே அது என்ன, பரலோகம்னா என்ன, இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் இன்னைக்கு பதில் தேட போறோம்.
கண்டிப்பா. இந்த மூலங்கள் நமக்கு நல்ல வழிகாட்டும்.
சரி, அப்ப ஆரம்பிக்கலாம். முதல்ல பிதாவிடமிருந்து புறப்பட்டு வந்தேன்னு சொல்றாரே, அது என்ன அர்த்தம்? ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து வர்றாரா?
நல்ல கேள்வி. பாத்தீங்கன்னா இது நேரடியா ஒரு இடத்தை குறிக்கல. மூலங்கள் என்ன சொல்லுதுன்னா, அவர் சொல்ற அந்த பிதா இருக்கிற நிலை அல்லது இடம், அது நாம நினைக்கிற மாதிரி வானத்துல இருக்கிற பரலோகம் மட்டும் இல்ல. சில இடங்கள்ல பரலோகம்ங்கிறது பரிசுத்த ஆவிக்குள்ள இருக்கிற தேவனுடைய ராஜ்யம், அதாவது ஆளுகை. உதாரணத்துக்கு ரோமர் 14:17 பாருங்க.
தேவனுடைய ராஜ்யம்னா புசிப்பும் குடிப்பும் இல்ல, நீதி, சமாதானம், பரிசுத்த ஆவியினால உண்டாகும் சந்தோஷம்னு சொல்லுது.
அதேதான். மத்தேயு 12:28லயும் தேவனுடைய ஆவினால பிசாச துரத்துனா தேவனுடைய ராஜ்யம் உங்ககிட்ட வந்திருக்குன்னு இயேசுவே சொல்றாரு. சோ குமாரன் அந்த ஆவிக்குரிய நிலையிலிருந்து, அதாவது பிதாவிடமிருந்து புறப்பட்டார்னு புரிஞ்சுக்கலாம்.
எப்படி வந்தாரு?
பரிசுத்த ஆவியானவர் மூலமா மனிதனாக இந்த உலகத்துல பிறந்தார். மத்தேயு 1:18 அதை சொல்லுது. அப்போ புறப்படுதல்னா ஒரு ஆவிக்குரிய நிலையிலிருந்து மனுஷ நிலைக்கு வர்றது.
ஓ, சரி சரி. அப்போ அடுத்த பகுதி, மறுபடியும் உலகத்தை விட்டு பிதாவிடத்திற்கு போகிறேன் அப்படிங்கறதும் நேரடி அர்த்தம் இல்லையா? போன உடனே நித்தியத்துக்குள்ள போயிட்டாரா?
இல்ல, அதுவும் அப்படி உடனே நடக்கல. அவர் பிதாவிடத்திற்கு போகிறேன்னு சொல்றது நேரா அந்த காலம் வெளிக்கு அப்பாற்பட்ட நித்தியத்துக்குள்ள போறத குறிக்கல. அது ஒரு படிநிலை மாதிரி. முதல்ல அவர் பரமேறி போனது தூதர்கள் இருக்கிற பரலோகத்துக்கு. அப்போஸ்தலர் 1:11 அது விவரிக்குது.
ஆமா, மேகத்துல எடுத்துக்கொள்ளப்பட்டார்னு இருக்கு.
ஆமா, அங்க ஒரு மெய்யான சிங்காசனம் இருக்கு. 1 பேதுரு 3:22 இன்னும் தெளிவா சொல்லுது. அவர் பரலோகத்துக்கு போய் தேவனுடைய வலது பாரிசத்துல இருக்காரு. தூதர்கள் அதிகாரங்கள்லாம் அவருக்கு கீழ்ப்பட்டு இருக்கு. இதுதான் அவர் முதல்ல போன பிதாவின் இடம். இது அந்த கடைசி நியாய தீர்ப்பு இருக்குல்ல, மாகா வெள்ளை சிங்காசனம், அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு நிலை. அங்க அவர் அதிகாரத்தோட ஆளுகை செய்யறாரு.
நீங்க பிதாவின் இடம்ங்கிறது ஒரு சிங்காசனத்தோட சொல்றீங்க. இது சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ பிதாவிடம் போவதுன்னா அந்த சிங்காசனத்துக்கு போய் அதிகாரத்தை வாங்குறதா? அப்புறம் இந்த மூலங்கள்ல பிதாவோட நாமம் பத்தி அடிக்கடி வருது. அதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு?
கரெக்டான கேள்வி.
இங்கதான் விஷயம் இன்னும் ஆழமாகுது. பாத்தீங்கன்னா தேவன் சில நேரங்கள்ல, குறிப்பா பழைய ஏற்பாட்டுல எசேக்கியேல் மாதிரி புத்தகங்கள்ல தம்முடைய பிரசன்னத்தையோ அதிகாரத்தையும் குறிக்க தம்முடைய நாமத்தை பயன்படுத்துறாரு. அதாவது அந்த நாமம்ங்கிறது தேவனையோ அவரோட அதிகாரத்தையோ குறிக்கிற மாதிரி.
ஒரு அடையாளமா
வல்லமையையும் பிரசன்னத்தையும் அந்த சிருஷ்டிக்குள்ள காட்டுறதுக்கு தன்னோட நாமத்தை பயன்படுத்துறாரு. ஆக குமாரன் பிதாவிடம் திரும்புவது அப்படிங்கிறது அந்த பிதாவோட நாமம் இருக்கிற, அதாவது அவரோட அதிகாரம் வெளிப்படுற அந்த மெய்யான சிங்காசனத்துக்கு போய் அந்த நாமத்தை, அதாவது அதிகாரத்தை சுதந்திரிச்சுக்கிறது தான்.
சுதந்திரிச்சுக்கிறது.
ஆமா, பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் இத தெளிவா சொல்லுது. குமாரன் தன்னைத்தானே வெறுமையாக்கி மனுஷனாகி சிலுவை வரைக்கும் கீழ்ப்படிஞ்சாரு. அதனால தேவன் அவரை உயர்த்தி எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை கொடுத்தாரு.
எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம்.
அதேதான், இதுதான் அந்த சுதந்திரம். இது கடைசி நியாய தீர்ப்புக்கு முன்னாடி இந்த சிருஷ்டி மேல அவர் பெற்றுக்கொள்கிற அதிகாரம்.
ரொம்ப ஆழமான கருத்து இது. ஆனா இங்க ஒரு சின்ன குழப்பம் வரலாம். யோவான் 3:13 இயேசு சொல்றாரு, பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனே இல்லாமல் பரலோகத்திற்கு ஏறினவன் ஒருவனும் இல்லைன்னு. அவர் மட்டும்தான் போனாருன்னா மத்தவங்க யாரும் போக முடியாதா? இது எப்படி நாம முன்னாடி பேசுனதோட பொருந்தது?
ஆமா, இது கவனிக்க வேண்டிய வசனம். இங்கதான் பரலோகம்ங்கிற வார்த்தைக்கு வேற வேற அர்த்தங்கள் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். யோவான் 3:13 சொல்ற பரலோகம் நம்ம முன்னாடி பேசின அந்த தூதர்கள் இருக்கிற பரலோகம் இல்ல, பரிசுத்த ஆவிக்குள்ள இருக்கிற ராஜ்யமும் இல்ல.
ஓ, அப்போ அது வேற பரலோகமா?
சொல்லப்போனா இது நித்தியமான, காலவெளிக்கு அப்பாற்பட்ட, சிருஷ்டிக்கு வெளியே இருக்கிற தேவனுக்கு மட்டுமே உரிய ஒரு எல்லை. தேவனுடைய முழுமையான பிரசன்னம் இருக்கிற இடம். ஒரு விதத்துல பரிசுத்த ஆவியோட நித்திய வாசஸ்தலம்னு கூட சொல்லலாம்.
சரி.
அந்த அர்த்தத்துல இயேசு சொல்றது கரெக்ட். அவர் சிலுவையில மரிச்சு மகிமை அடையறதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த மனுஷனும் பரிசுத்தாவிய பெறல. யோவான் 7 அத சொல்லுது. அதனால எந்த மனுஷனும் அந்த நித்தியமான சிருஷ்டிக்கு அப்பாற்பட்ட பரலோகத்துக்கு ஏறி போகல. இயேசு மட்டும்தான் அங்கேந்து வந்தாரு, தெய்வீக குமாரனா அங்கே இருந்தாரு. பூமியில மனுஷனா இருக்கும் போதும் அங்க திரும்ப போற தகுதியும் அவருக்கு தான் இருந்துச்சு.
அப்போ சிலுவைக்கு அப்புறம்
அங்கதான் மாற்றம் வருது. கிறிஸ்துவின் ரத்தம் மூலமா புதிய உடன்படிக்கை வருது. விசுவாசிக்கிறவங்க பரிசுத்தாவிய பெறாங்க. அப்போஸ்தலர் 2 அது சொல்லுது.
ஆமா, பெந்தகோஸ்து நாள்ல.
அதே அவங்க தேவனுடைய ஆலயமா மாறுறாங்க. 1 கொரிந்தியர் 6. இதனால அவங்க ஆவிக்குரிய விதமா அடையாளமா கிறிஸ்துவோட கூட பரலோகத்துல உட்கார வைக்கப்படுறாங்க. எபேசியர் 2 அது சொல்லுது.
ஓ, அவங்க நேரடியா அந்த பரலோகத்துக்கு போகலனாலும் கிறிஸ்துவோட இருக்கிறதால அந்த நிலையை அடையிறாங்க.
ஆமா, அந்த ஆவிக்குரிய நிலைய, அந்த பரலோக அனுபவத்தை இங்கேயே அடையறாங்க.
சரி சரி, இது தெளிவா இருக்கு. அப்ப பரலோகம்ங்கிற ஒரே வார்த்தைக்கு சூழலுக்கு ஏத்த மாதிரி அர்த்தம் மாறுது.
யோவான் 3:13ல வர்றது வேற, அவர் பரமேறி போனது வேற. இப்ப அந்த சிங்காசனம் சுதந்திரம் பத்தி இன்னும் கொஞ்சம் பேசுவோமே. யோவான் 6:62ல கேக்குறாரு, நான் முன்னிருந்த இடத்துக்கு ஏறி போறத பார்த்தா எப்படி இருக்கும்னு. அந்த முன்னிருந்த இடம்னா அந்த சிங்காசனம் தானா?
ஆமா, இந்த மூலங்களின்படி அப்படித்தான் புரிஞ்சிக்க முடியுது. அந்த முன்னிருந்த இடம்ங்கிறது அவர் பரமேறி போன அந்த சிங்காசனம் தான்.
அவர் ஏன் அது சுதந்திரிக்கணும்? அவர் இயல்பாமே தேவகுமாரன் தானே?
இது ஒரு முக்கியமான இறையியல் நுணுக்கம். ஆமா, அவர் நித்தியமா தேவனோட இருந்தவர் தான். யோவான் 1 அத சொல்லுது. ஆனா அவர் மனுஷனா வந்தாரு. பிலிப்பியர் 2 சொல்ற மாதிரி தன்னைத்தானே வெறுமையாக்கி அடிமை மாதிரியாகி மனுஷனானார். மரணம் வரைக்கும், ஏன் சிலுவை மரணம் வரைக்கும் கீழ்ப்படிஞ்சார். அவர் தெய்வீகத்தை விடல, ஆனா தன்னை ஒரு சிருஷ்டியோட நிலைக்கு தாழ்த்திக்கிட்டாரு.
எதுக்காக?
ஏன்னா தேவன் தன்னுடைய நாமத்தை, அதாவது அதிகாரத்தை இந்த சிருஷ்டிக்குள்ள அந்த சிங்காசனத்துல வச்சிருந்தாரு. அத சும்மா தேவகுமாரனா இல்லாம பரிபூரணமா கீழ்ப்படிஞ்ச ஒரு மனுஷகுமாரனா, ஒரு சிருஷ்டியா இருந்து நீதியோட அடிப்படையில சுதந்திரிக்கிறதுக்காக வந்தாரு.
நீதியா ஜெயிக்கிறதுக்காக.
அதே மத்தேயு 28:18 உயிர்த்தெழுந்த பின்னாடி சொல்றாரு பாருங்க, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு.
ஆமா.
அது இதை உறுதிப்படுத்துது. அவர் பரமேறி போனது அவர் அந்த நாமத்தை, அந்த அதிகாரத்தை முழுசா சுதந்திரிச்சுக்கிட்டாருங்கிறதுக்கான அடையாளம். எபிரேயர் 1.2 சொல்லுது, பிதா குமாரனை எல்லாத்துக்கும் சுதந்திரவாளியா நியமிச்சாருன்னு.
நீங்க சொன்ன பிதாவின் வலது பார்சமங்கிறது அப்போ இடத்தை குறிக்கலையா?
பெரும்பாலும் அது ஒரு குறிப்பிட்ட இடத்தை விட மேன்மை, அதிகாரம், தயவு, சுதந்திரம் இதையெல்லாம் குறிக்கிற ஒரு அடையாள மொழிதான். மத்தேயு 25ல நியாய தீர்ப்புல நல்லவங்க வலது பக்கம், மற்றவங்க இடது பக்கம் நிக்கிற மாதிரி இது ஒரு தகுதியையும் அங்கீகாரத்தையும் குறிக்குது. குமாரன் அந்த நிலையை அடைஞ்சாரு.
ஆச்சரியமா இருக்கு. அவர் ஒரு சிருஷ்டியா மாறி கீழ்ப்படிஞ்சு அதிகாரத்தை வாங்கினாருங்கிறது ரொம்ப ஆழமான விஷயம். சரி, இப்போ இன்னொரு கேள்வி. இயேசு சொல்றாரு, நானே வழி, சத்தியம், ஜீவன். என்னால இல்லாம யாரும் பிதா கிட்ட வர முடியாதுன்னு யோவான் 14.6. அவர் பிதா கிட்ட திரும்பி போறது மத்தவங்க பிதா கிட்ட வரத்துக்கு எப்படி வழியா இருக்கு? அவர் அங்க போய் என்ன செய்யறாரு?
இதுதான் இந்த மொத்த பயணத்தோட மைய நோக்கம்னே சொல்லலாம். அவர் பிதா கிட்ட திரும்பி போறது, அதாவது பரமேறது, சும்மா ஒரு வெற்றி வீரர் மாதிரி திரும்பி போறது மட்டும் இல்ல, அது ஒரு புதிய காலத்தையே தொடங்குது.
எப்படி? அவர் பரலோகத்துக்கு ஏறி போனாதான் பிதாவிலிருந்து பரிசுத்த ஆவியானவரை, அதாவது தேற்றரவாளனை அனுப்ப முடியும்னு அவரே பல தடவை சொல்லியிருக்காரு. யோவான் 14, 15, 16 அதிகாரங்கள்ல இது வருது. நான் போறது உங்களுக்கு நல்லது, நான் போகலனா தேற்றவாளன் உங்ககிட்ட வரமாட்டாரு, நான் போனா அவரை உங்ககிட்ட அனுப்புவேன்னு யோவான் 16.7 சொல்றாரு.
ஓ, அப்ப பரிசுத்த ஆவியானவரை அனுப்புறதுக்காகவும் அவர் போக வேண்டியிருந்ததா?
ஆமா. இந்த பரிசுத்த ஆவியானவர் மூலமா தான் குமாரன் இன்னைக்கும் உலகத்துல வேலை செய்றாரு. அவர் மூலமா தான் மனுஷங்க பாவ மன்னிப்பு பெற்று சிலுவையோட கிரியை மூலமா பாவத்தோட சக்தியை ஜெயிக்கவும் பரிசுத்தமான பிதாவை நெருங்கவும் முடியுது. அவர் இல்லாம யாரும் பிதா கிட்ட வர முடியாது. அது மட்டும் இல்ல, பிதாவும் குமாரனும் விசுவாசிகள் கிட்ட வந்து தங்குறதும் யோவான் 14.23 இந்த பரிசுத்த ஆவி மூலமாதான்.
ஆவியானவரை பெறுகிறதுங்கிறது நாம தேவனுடைய ஆலயமாகிறது. 1 கொரிந்தியர் 6:19. ஆவிக்குரிய விதத்துல கிறிஸ்துவோட பரலோகத்துல உட்கார்றது. எபேசியர் 2:6. ஆக குமாரன் பிதா கிட்ட போறதுங்கிறது அவருக்கு பதிலா அவருடைய ஆவியானவரை அனுப்பி அதன் மூலமா மத்தவங்க பிதாவோட உறவு கொள்ள வழிய துறக்கிறது தான். அவரே வழி, அவர் அனுப்புற ஆவியானவரே அந்த வழியில நம்ம நடத்துறவர்.
புரியுது. அப்போ பரமேறுதல் பரிசுத்த ஆவியை அனுப்புறதுக்கு அவசியமா இருந்துச்சு. ஆனா அதுக்கு முன்னாடி குமாரன் ஏன் சிலுவையை சுமக்கணும், பாடுபடணும், மரிக்கணும்? அவர் நேரடியா பரமேறி அந்த அதிகாரத்தை வாங்கி ஆவி அனுப்பியிருக்க முடியாதா? சிலுவை ஏன் இவ்ளோ முக்கியம்?
இது இறையியல்ல ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வி. சிலுவை இல்லாம மீட்பு இல்ல, அதிகாரமும் இல்ல. ஏன்? முதல்ல பாவம்ங்கிறது தேவனுடைய நீதிக்கும் பரிசுத்தத்துக்கும் எதிரானது. அதுக்கு ஒரு நியாயமான தண்டனை வேணும்.
ம்.
அதே நேரத்துல மனுஷங்க ஆதாமோட பாவத்தால விழுந்து போய் சாத்தானோட அதிகாரத்துக்கு கீழ இருந்தாங்க.
ம்.
இந்த பாவத்தையும் அதோட விளைவுகளையும் சாத்தானோட அதிகாரத்தையும் நீதியா ஜெயிக்க வேண்டியிருந்தது.
சரி.
யோவான் 19ல பிலாத்து கிட்ட இயேசு பேசுறத கவனிச்சீங்கன்னா, பிலாத்துக்கு இருக்கிற அதிகாரம் கூட பரத்திலிருந்து கொடுக்கப்பட்டதுன்னு சொல்றார்.
ம்.
அதாவது உண்மையான அதிகாரம் எங்கிருந்து வருது, பாவத்தோட பொறுப்பு என்னங்கிறதெல்லாம் அதுல அடங்கியிருக்கு. சிலுவையில குமாரன் தன்னை பலியா கொடுத்து பாவத்துக்கான தண்டனையை ஏத்துக்கிட்டார்.
ம்.
ரெண்டாவது, அவர் பரிபூர்ணமா கீழ்ப்படிஞ்சது, தேவ சித்தத்துக்கு முழுசா அடிபணிஞ்சு சிலுவை வரைக்கும் போனது அவர் அந்த அதிகாரத்தை பெறதுக்கான தார்மீக உரிமைய கொடுத்துச்சு. அவர் பாவமே இல்லாம இருந்து பாவங்களுக்காக மரிச்சதால மரணத்தையும் ஜெயிக்க முடிஞ்சது. மூணாவது, அவருடைய சிலுவை மரணம் பிரிஞ்சு கிடந்த யூதரையும் மற்ற இனத்தாரையும் ஒன்னா சேர்த்து எபேசியர் 2 மொத்த சிருஷ்டியையும் தேவனோட ஒப்புரவாக்குறதுக்கு அடித்தளமா அமைஞ்சது. கொலோசியர் 1.
அப்ப சிலுவை வந்து
ஆமா, சிலுவைங்கிறது தேவனுடைய நீதியையும் அன்பையும் ஒரே நேரத்துல காட்டின ஒரு செயல். அது பாவத்தையும் சாத்தானையும் ஜெயிச்ச இடம்.
பரமேறுதல்ங்கிறது அந்த வெற்றியோட பிரகடனம். அதன் மூலமா அவர் வாங்கின அதிகாரத்தை வச்சு மரணம் உட்பட எல்லா எதிரிகளையும் தன் கால் கீழ கொண்டு வர வரைக்கும் ஆளுகை செய்றார். 1 கொரிந்தியர் 15. அப்புறம் அந்த அதிகாரத்தால தன்னுடைய சபைய கட்டி கடைசியா சிருஷ்டிய தேவனுடைய ஜீவனாலையும் பரிபூரணத்தாலையும் நிரப்புறாரு. எபேசியர் 4, கொலோசியர் 1. அதனால சிலுவையும் பரமேறுதலும் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சது. ஒன்னு மீட்புக்கான விலை, இன்னொன்னு அந்த மீட்போட வெற்றியும் அதிகாரமும்.
நீதியை நிலைநாட்டி, அன்பை காட்டி, அதிகாரத்தை வாங்கி, ஆவிய அனுப்பி, சிருஷ்டியை நிரப்புற ஒரு பெரிய திட்டம் இது. சரி, இந்த பயணத்தோட, இந்த சுதந்திரத்தோட, இந்த ஆளுகையோட கடைசி கட்டம் என்ன? எல்லாம் எங்க போய் முடியுது? மொத்த நோக்கம் என்ன?
இதோட இறுதி இலக்க அப்போஸ்தலன் பவுல் 1 கொரிந்தியர் 15ல அழகா சொல்றார். குமாரன் பரமேறி போய் தன் எதிரிகளை எல்லாம் கடைசி எதிரியான மரணம் உட்பட ஜெயிச்சு தனக்கு கீழ்ப்படுத்துற வரைக்கும் ராஜாவா ஆளுகை செய்வாரு.
சரி.
எல்லாத்தையும் அவருக்கு கீழ்ப்படுத்தின பின்னாடி, அதாவது தேவ நோக்கம் முழுசா நிறைவேறின பின்னாடி, குமாரன் தானே அந்த ராஜ்யத்தை தன்னை அவருக்கு கீழ்ப்படுத்தின பிதாவுக்கும் ஒப்பு கொடுப்பாரு. அப்போ தேவனே எல்லாவற்றிலும் எல்லாமுமா இருப்பாரு.
தேவனே இல்லாமமா?
ஆமா, 1 கொரிந்தியர் 15:28. இதுதான் அந்த கடைசி நிலை. அப்போ சிருஷ்டி எல்லாம் மீட்கப்பட்டு பரிசுத்தமாகி உண்மையிலேயே முழுமையா பிதா கிட்ட திரும்பி இருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடியே ஒரு முக்கியமான உண்மை என்னன்னா, குமாரன் மூலமா விசுவாசிகள் ஏற்கனவே பிதாவா பார்த்திருக்காங்க. இயேசுவே சொன்னார் இல்லையா, என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னு யோகான் 14:9.
ஆனா சொன்னாரு.
கிறிஸ்துவின் வாழ்க்கை, மரணம், உயிர்த்தெழுதல் மூலமா தேவனுடைய அன்பு, நீதி, பரிசுத்தம், மகிமையெல்லாம் சிருஷ்டிக்கு வெளிப்படுத்தப்பட்டுடுச்சு. இதனாலையும் கிறிஸ்துவின் மீட்புனாலையும் அந்த புதிய வானம் புதிய பூமியில வெளிப்படுத்தல் 21ல பாவத்துக்கோ துக்கத்துக்கோ மரணத்துக்கோ இடமே இருக்காது. வெளிப்படுத்தல் 21:4 சொல்ற மாதிரி கண்ணீரெல்லாம் துடைக்கப்படும். மரணம், துக்கம், அலறுதல், வருத்தம் இதெல்லாம் இருக்காது. முந்தனதெல்லாம் ஒழிஞ்சு போயிடும். இதுதான் அந்த பெரிய திட்டத்தோட கடைசி நோக்கம். தேவனும் அவருடைய சிருஷ்டியும் பரிபூரண ஒற்றுமையில, பரிசுத்தத்துல, சந்தோஷத்துல நித்தியமா வாழ்றது.
அப்ப யோவான் 16:28ல இருக்கிற அந்த ஒரே ஒரு வாக்கியம், நான் பிதாவிடமிருந்து புறப்பட்டு உலகத்திலே வந்தேன், மறுபடியும் உலகத்தை விட்டு பிதாவிடத்திற்கு போகிறேன், இதுக்குள்ள இவ்ளோ விஷயங்கள் அடங்கியிருக்கா? இது சும்மா ஒரு இடமாற்றம் இல்ல. இது தெய்வீக குமாரன் மனுஷனாகிறது, சிலுவையில மரிக்கிறது, உயிர்த்தெழுகிறது, பரலோகத்துக்கு போய் பிதாவோட நாமமாகி அதிகாரத்தை வாங்குறது, பரிசுத்த ஆவியை அனுப்புறது, விசுவாசிகளை பிதாவோட இணைக்கிறது, எதிரிகளை ஜெயிக்கிறது, கடைசியா மொத்த சிருஷ்டியும் சரி பண்ணி தேவன்கிட்ட ஒப்பு கொடுக்கறதுன்னு ஒரு மாபெரும் திட்டம்.
காலம் வெளிக்குள்ள தேவனுடைய நித்திய நோக்கம் நிறைவேறுகிற செயல் இது. இந்த மூலங்கள் நமக்கு காட்டின வெளிச்சம் உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு.
நீங்க யோசிச்சு பாக்குறதுக்கு ஒரு கடைசி விஷயத்த சொல்றேன். குமாரனை பாக்குறதும் அறியறதும் பிதாவை பாக்குறதுக்கும் அறியறதுக்கும் சமம்னு இந்த மூலங்கள் அழுத்தமா சொல்லுது. யோவான் 14.9, ஏசாயா 9.6ல கூட மேசியாவ நித்திய பிதான்னு ஒரு பெயர் இருக்கு. குமாரனை சும்மா நம்ம பாவத்துக்காக மரிச்ச மீட்பரா மட்டும் பார்க்காம பிதாவோட நாமத்தையும் அதிகாரத்தையும் சுதந்திரிச்சவராகவும் எல்லா சிருஷ்டிக்கும் ஆண்டவராகவும் பிதாவோட முழுமையான வெளிப்பாடாகவும் நீங்க புரிஞ்சுக்கிறப்போ அது உங்க தனிப்பட்ட ரட்சிப்பை பத்தின பார்வைய மட்டும் இல்ல, இந்த பிரபஞ்சத்தோட நோக்கம் என்ன, அதோட எதிர்காலம் என்ன, இது எல்லாத்துலயும் கிறிஸ்துவோட பங்கு என்னங்கிற உங்களோட முழு பார்வையுமே எப்படி மாத்தும். இத பத்தி நீங்க தொடர்ந்து யோசிச்சு பாருங்க.